மக்களே, என் கையில் பார்த்தீங்களா யார் இருக்காங்கன்னு? குட்டி புறா, குட்டி புறா நல்லா பெருசாயிடுச்சு. ஆக்சுவலாக இன்னொன்று தான் வந்து முட்டை வந்து அப்படியே பொறிக்கவே இல்லை, அப்படியே இருக்கு. என்ன ரீசன்னே தெரியல. சரி, நம்ம இவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருவோமா? பாருங்க, இந்த முட்டை வந்து பொறிக்கவே இல்லைங்க. என்ன ரீசன்னே தெரியல. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருக்கா? I think இது இன்னும் ஒரு 2 வீக்ஸில் பறந்து போக ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். முட்டை என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை ஸ்பாயிலா என்ன ரீசன்?